Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல், சூப்பராக போயிட்டுருக்க சீரியல்ன்றதை விட இது ரசிகர்களோட வருத்தம் அப்படின்னு தான் சொல்லணும். லான்ச் பண்ணப்போ ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பாசிட்டிவான ஒரு ட்ராக், ஹீரோயினை பற்றின அப்படி ஒரு கனவு, அப்படி ஒரு இது இருந்தது. அப்பா இவ்வளோ பாசிட்டிவான ஒரு ஹீரோயினா இவ்வளோ அழகாக கொண்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு சீரியல் எஸ் மருமகள். இந்த சீரியலை பற்றி தான் பேசணும் அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஸ்பெஷலான ஒரு வீடியோ. இதில் வந்து ஆதிரை அப்படின்ற கேரக்டரில் நம்மளோட கேபி வந்து நடிச்சிட்ருக்காங்க. கேபி வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டான்ஸர், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆக்டரும் கூட. அவங்கள ஆல்ரெடி ஈரமான ரோஜாவேல அவ்வளோ எமோஷன்ஸ் காட்டி ரொம்பவே அழகாக நடித்த ஒரு நடிகை, நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு நடிகை. சன் டிவி வந்திருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாக அவங்க வந்து வெளியில் தெரிய ஆரம்பிப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் சன் டிவியில் அவங்களோட ஸ்டோரி, அவங்களோட கேரக்டரோட ஸ்டோரி வந்து ரொம்பவே ஸ்பாயில் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க ரீசெண்டான டேஸில். இந்த மாதிரி ப்ரமோஸ்லாம் ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்கள் போடுற கமெண்ட்ஸுமே டெலீட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. எங்களோட குறைய சொல்லும்போது கூட அதை கேட்க கூட அவங்க தயாராக இல்லை, டெலீட் பண்ணிடுறாங்க சேனல் சைடு அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா ரீசெண்டான டேஸில் ரொம்பவே நெகட்டிவ் ஷேட் அதிகமாக இருக்க மாதிரி ஹீரோயினை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஹீரோ தான் வந்து ரொம்பவே நெகட்டிவாக, அதாவது சிக்கனும் கஞ்சத்தனம் எல்லாமே ஒன்றா சேர்ந்த ஒரு பர்சனாக ஹீரோ இருப்பார். ஹீரோயின் அவ்வளோ கைண்டு, அவ்வளோ ஸ்வீட்டு, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, எதையுமே பெருசு பண்ண மாட்டாங்க, அப்படி ஒரு கேரக்டர். ஆனால் ரீசெண்டான டேஸில் அவங்களோட கேரக்டர் டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நான் சீரியல் பார்க்குறதில்ல, ரசிகர்களோட ரெக்வஸ்ட், ரசிகர்கள் சொன்ன விஷயத்தை வச்சு தான் நான் இந்த வீடியோவை பேசுகிறேன். கொஞ்சம் சேனல் சைட் வந்து கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும் அவங்களோட கேரக்டரில். உங்களில் எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.